வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இத்தாலியன் கிரேப். இத்தாலியன் கிரேப் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. திருப்பி ஒரு பார்சல் வர வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். வெறும் 250 ரூபா தான் இத்தாலியன் கிரேப். இந்த மாதிரி ஆல் ஓவர் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரிலாம் தைக்கலாம். பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சாரியாகவும் வேர் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் வராதுமா, பல்லு ப்ளவுஸ் வராது. சாரி வந்து 6 மீட்டர்ஸ் மேலே வரும். இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா மட்டும்தான். நீங்கள் எப்பயும் போல் மினிமம் 2 சாரி வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 500 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா போடுங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 15 சாரிலேருந்து 20 சாரி ஃபுல் சாரி இதே 250 ரூபாயில் போடுறேன். 350 ரூபா 450 ரூபா போட்ட சாரி சின்ன டிஃபெக்ட்டு மிஸ்பிரிண்ட் இருக்கிறனால உங்களுக்கு அது 250 ரூபாயில இதுலேயே போடுறேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கடைசியில் வரும் அந்த சாரி. நீங்கள் பார்த்து வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. முத முத நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஆர் ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். நம்ம கடைக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா Maina party hall, Maina party hall nearest opposite. நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வெளியூர்லேருந்து வர்ற சகோதரிகளுக்கு சொல்கிறேன், சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த stop sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இல்லைன்னா ஆட்டோ வரும், ஆட்டோவில் வந்துடலாம். பாருங்கள், அட்ரஸ்ஸு நல்லா தெளிவாக சொல்லியாச்சு. அதுக்கு மீறி தெரியலைன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்கிறேன். இங்கே பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியலுக்கே நல்லா இருக்கும். இது வந்து இத்தாலியன் கிரேப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வாங்கின சகோதரர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வாங்கினவங்க ரெகுலராக வாங்குறாங்க, வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். இதில் வந்து ப்ளவுஸ் மேக்ஸிமம் வராது. 1-2 வந்துச்சுன்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தினம்னால கொரியர் ஆஃபீஸ் லீவு. நம்ம வந்து புதன்கிழமை வீடியோ கொரியர் செவ்வாய்க்கிழமை ஆர்டர் போட்டது புதன்கிழமை உங்களுக்கு அனுப்பிச்சது எல்லாமே வந்து நேற்று வந்திருக்காது. இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, நாளைக்கு வந்துடும் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே. அதனால தான் நேற்று கூட வீடியோ போடலை. ஏன்னா போட்டு கொரியர் மொத்தமாக போய் ஜாம் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் குழப்பமாயிருந்தா வீடியோ போடாமல் விட்டோம். இனி ரெகுலராக வரும். இப்போ இன்றைக்கி போடுறது பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு சனிக்கிழமை, சண்டே வராது. நாளைக்கு சனிக்கிழமை அனுப்புவோம், சண்டே வராது. இது இன்றைக்கி போடுறது உங்களுக்கு மண்டே தான் வரும். பாருங்கள், இந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸ் லீவ்லாம் வந்து கொரியர் ஆஃபீஸு லீவ் விட்டுருவாங்க, வராது கொரியர். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில சகோதரிகள் என்ன பாய் இன்னும் வரல இன்னும் வரலங்கிறாங்க, அதுக்காண்டி சொல்கிறேன், வந்துடும், நாளைக்கு வந்துடும் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே.
2 நாள் பாருங்கள். 2 நாளில் வரலைன்னா மூணாவது நாள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம என்ன ஏதுன்னு பார்த்து ட்ராக் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இத்தாலியன் கிரேப்பில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப மெட்டீரியல் வந்து சாஃப்ட்னஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். 2 சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இனி அடுத்து இந்த இத்தாலியன் கிரேப்லாம் எப்போ வரும்னு தெரியாது, வரும்போதே எடுத்துக்கிட்டால் தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குமா. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் வந்து 1 2 ஃபுல் சாரியும் வருதுமா, அது எதுன்னு தெரியாது. ஃபுல் சாரி வந்துச்சுன்னா அப்படியே ஃபுல் சாரியாகவே போட்டுருவோம். அப்புறம் என்ன பை ஒரு பிட்டு தான் இருக்குன்னு கேட்காதீங்க. ஒரு பிட்டு வந்துச்சுன்னா ஃபுல் சாரியாக வரும். ஃபுல் சாரி வந்துச்சுன்னா 5.5 மீட்டர் தான் வரும், 6 மீட்டர் வராது. உங்களுக்கு ஜாயின் சாரி தான் 6, 6.5, 7 கூட வரும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ், கலர்ஸ் வேறு லெவலில் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த இத்தாலியன் கிரேப்பு வாய்ப்பே இல்லை. இத்தாலியன் கிரேப்பு மோஸ்ட்லி வந்து யாருமே போட மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப டிமாண்டான சரக்கு. மற்ற யூடியூபர்ஸ் வேறு எங்கேயுமே நீங்கள் இத்தாலியன் கிரேப் பார்க்க முடியாது. ஜார்ஜெட்டு, காட்டனு, மற்ற ஐட்டங்கள்லாம் போடுவாங்க. இந்த இத்தாலியன் கிரேப் மட்டும் கிடைக்காது. இது நம்ம தான் இதுக்கு டீலரு, அதனால் நான் என்கிட்ட மட்டும் தான் வரும். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. இது அடுத்து வரணும்னா இது குறைஞ்சது ஒரு 6 மாதம் ஆகும் இத்தாலியன் கிரேப் கிடைக்கிறதுக்கு. இது பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் 4 நாள் 5 5 கூட எடுத்துக்கலாம். டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு, டெய்லி யூஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஏஜ்டு பீப்புள்ஸ் எல்லாம் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் நல்லா கட்டலாம். இது நல்லா தாராளமாக நல்லா ஃப்ரீயாக இருக்கும். துணி நல்லா திக்னஸாகவும் இருக்கும். உடம்புலாம் தெரியாது, நைஸாக இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லாமே இத்தாலியன் கிரேப் தான். இத்தாலியன் கிரேப்பில் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று, டிசைனுக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. 250 ரூபாய்க்கு ஒர்த்தபிளான சாரி. இங்கே பாருங்கள், நல்ல டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த பிளாக்லாம் கட்டாதவங்களுக்கு கூட ஆசை வரும் இந்த பிளாக் சாரீலாம் கட்டணும்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது டிசைன்ஸ். பிளாக்ல எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ட்ரெஸ் தைக்கணும்னா கூட நல்லா அழகாக தைக்கலாம். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. இதில் பல்லு ப்ளவுஸ் வராதுமா. சாரீ வந்து ஆல் ஓவர் டிசைன் 6 மீட்டர்ஸ் மேலே வரும். அபோவ் 6 மீட்டர்ஸ் தான் எல்லாமே. அதனால் நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். சாரீ வந்து அபோவ் 6 மீட்டர், 6 மீட்டருக்கு மேலே இருக்குமா. நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். பாருங்க கலர்ஸ் பார்த்தீங்களா, எல்லாமே super super colours, super super designs. Designs எல்லாம் வந்து இந்த பூனத்தில் கூட இந்த மாதிரி ஜார்ஜெட்டில் கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வராது. இந்த இத்தாலியன் கிரேப்பில், அதுவும் இது வந்து விசித்ரா பிராண்டட் சாரி. இது இத்தாலியன் கிரேப்பில் இது பிராண்டட் சாரிம்மா. இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மெட்டீரியல் வைஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்த டிசைன்ஸ் அப்படியே எல்லாத்தையுமே போட்டுடலான்னு தான் எல்லா டிசைனுமே காட்டுறேங்க. பாருங்கள், எல்லாமே பாருங்கள். பிடிச்சதை டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வெறும் 250 ரூபா தான். 400 500லாம் கிடையாது. 250 ரூபா தான். நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசு 700 750க்கு நீங்கள் நம்மள்ட்ட 3 சாரீ வாங்கிடலாம். டெய்லி ஒன்று கட்டலாம். இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி கட்டும் போது பார்த்தீங்கன்னா மடிப்பு ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். 3வது ஃப்ளீட்ஸ் 2வது ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். இது நீங்கள் நார்மல் சாரியில் பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளீட்ஸ் வருதுன்னா இதில் 8 ஃப்ளீட்ஸ் வரும். நல்லா நிறையா வரும் ஃப்ளீட்ஸு. அப்படிங்கும்போது இது பக்காவாக உள்ளே போகிறனால தெரியாது ஜாயிண்ட்டு. நீங்களே இது ஜாயின் சாரி நல்லா இருக்கா பாருங்கக்கா அப்படின்னு நீங்கள் யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா தான் தெரியும். முடிஞ்சு நீங்கள் சொல்லாமல் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இத்தாலியன் கிரேப் துணி இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஷைனாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு லெவலில் தான் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே ஜாயின் சாரிம்மா. நம்ம வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரீ ஒரு 15 to 20 sari இருக்குது. சின்ன டிஃபெக்ட்டு மிஸ்பிரிண்ட் உள்ள சாரீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூவா, 300 ரூவா இல்லை 350 ரூபா, 450 ரூபா போட்ட சாரீ. நம்ம இந்த ஆடி கடைசி நாளுங்கிறனால உங்களுக்கு ஆஃபரில் வெறும் 250 ரூபாயிலே அதையும் கொடுத்துட்றேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. வேறு லெவலில் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆல் ஓவர் டிசைனுங்க. இதெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அம்பர்லா ஃப்ராக்கு, மிடி, சுடி, அம்மண்ட ட்ரெஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. பாருங்கள் டிசைன்ஸ் பார்த்தீங்களா, ஒன்னோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும் நம்ம கலெக்ஷன் எல்லாமே. இங்கே பாருங்க, வெறும் 250 ரூபா தான்மா. 250 ரூபாய்க்கு நல்ல அல்டிமேட் கலெக்ஷன்மா. பாருங்க, நம்ம சிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட் ப்ரைஸில் தான் வரும் சாரீஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்மளது லோ பட்ஜெட் ஹை குவாலிட்டி. பாருங்கள், இதில் வந்து உருவம் போட்டிருக்குமா, வேணுங்கிற சகோதரி மட்டும் எடுத்துக்கோங்க. உருவம் போட்டிருக்கு. நீங்கள் கேட்டதில் சப்போஸ் ஏதோ ஒன்றோ ரெண்டோ இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்கம்மா. நம்ம எப்பயும் சொல்கிறது தான். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 100 சாரீ காட்டுறோம். ஆர்டரு வந்து கரெக்டாக நான் வாங்குறேன். ஒரு சிலர் குழப்பி விட்டுறாங்க. என்னன்னா ஆர்டரு போடுறாங்க, ஏதோ காசு போடுறேங்கிறாங்க, அப்புறம் போட மாட்டேங்கிறாங்க. அவங்க எடுத்துருவாங்கன்னு நினச்சிட்டு அதை சோல்டு பண்ணிட்டு உங்களுக்கு சோல்டு பண்ணிடுறேன். அப்புறம் என்ன செய்கிறாங்க, காலாம்பரம், அதாவது ரொம்ப லேட்டாக போடுறாங்க காசு. புரிய மாட்டேங்குது எனக்கு எப்போ போடுறாங்க என்ன அப்படின்னு. இந்த ரெகுலராக வாங்குறவங்க கரெக்டாக காசு போட்டுருவாங்க, கரெக்டாக எடுத்து வச்சுருவோம். ஒரு சில சகோதரிகள் வந்து இடையில வந்து குழப்பி விட்டுறாங்க. அந்த மாதிரி குழப்பம் வரும்போது இந்த சாரி இருக்குது இருக்குன்னு ரெண்டு பேர்கிட்டே ஆர்டர் வாங்கிடுறோம். ஸோ வந்து ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்கலன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. வேற இன்னொரு சாரி இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரெகுலராக ஆர்டர் போடுறவங்க பாய் காலையில் போடுற மேனா ஷார்ப்பாக காலையில் போட்டுருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்பி கேரண்டியாக எடுத்து வச்சுருவோம். இந்த இடையில ஒரு சில சகோதரிகள் வந்து குழப்புறதுக்குன்னே இருக்கிறாங்க, குழப்பி விட்டுறாங்க. வீடியோ காலில் காட்டுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, அதுங்கிறாங்க. நம்ம காமிக்கும் போது எடுத்துடுறாங்க 3 சாரி 4 சாரி. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த வேலை, நாங்கள் என்ன கடையில் சும்மா உட்காந்து வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறோன்னு நினச்சிக்கிறாங்க. வேணும்னா மட்டும் வீடியோ காலில் காட்ட சொல்லி பார்க்கணும், இல்லைன்னா விட்டுறணும். என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருங்க, சரி, ரொம்ப லாங்காக இருந்து கேட்குறாங்க சகோதரிகள், நம்ம காட்டுவோம் ரெஸ்பான்ஸ். உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்களும் கொஞ்சமாவது எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கம்மா. வேணாட்டி கூட பரவாயில்ல, வேணான்னு சொல்லிடுங்க. இல்லை பாய் காசு இல்லை பாய், இல்லை பாய் எனக்கு பிடிக்கல பாய், நான் அடுத்த லாட்டில் பார்த்துக்கிறேன் பாய் அப்படி சொல்லிட்டீங்கன்னா அந்த 4 சாரி எடுத்து போட்டுருவோம்ல. உங்களுக்காண்டி வச்சிருந்து திடீர்னு காசு வேற ஆளுக்கு கேட்பாங்க, அவங்களுக்கும் கொடுக்காம உங்களுக்கும் கொடுக்காம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிளெயினில் வந்து இது சூப்பராக இருக்குது. கீழே பார்டர், சின்ன பார்டர். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இது பொட்டிக்கு வச்சிருக்க சகோதரர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல், அருமையாக தைக்கலாம் நீங்கள் வாங்கி. இதுக்கு வந்து லைனிங் கூட தேவையில்லை, நல்லா திக்னஸ் குவாலிட்டி. இதுக்கு லைனிங் எல்லாமே தைக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். 250 ரூபாய்க்கெல்லாம் வேற லெவல் சரிங்க இது, உண்மையிலேயே சொல்கிறேன். போன வாட்டி வந்த பார்சல் அப்படியே அன்னைக்கே காலி ஆயிடுச்சு. நிறையா சகோதரர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். அதனால தான் திருப்பி ஒரு பார்சல் வர வச்சிருக்கிறேன். அதே பிராண்டு, அதே மில்லு, அதே சரக்கு. அந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். இந்த வாட்டி கிடைச்சிருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரன் டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. பாருங்க, வெறும் 250 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுமா, வெறும் 250 ரூபா தான். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸ். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். அம்மா இன்னைக்கு ஜாயின் சாரி கலெக்ஷன் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஒரு 15 to 20 சேலை ஃபுல் சேலை சொன்னேன்ல, அது காட்டுறேன் பாருங்க. அது வந்து உங்களுக்கு 350 450 போட்ட சாரி, சின்ன மிஸ்பிரிண்ட் டிஃபெக்ட் இருக்கிறனால வெறும் 250 ரூபா. இதில் வந்து ஒரு ஒரு சாரி வேணுங்கிற சகோதரர்கள் கூட வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, இது வந்து க்ரஷ்ஷு. இந்த க்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரஷ்ஷு டோலா. இதில் வந்து ஒரு 4 சாரி இருக்குது, 7 சாரி இருக்குது சாரி. இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்பிரிண்ட் தான் இது. அதனால தான் உங்களுக்கு வெறும் 250 ரூபாயில வருது. உங்களுக்கு ப்ளவுஸு முந்தியெல்லாம் வந்துடும். ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கோங்க. இது ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். 250 ஒரு 50 300 ரூபா போட்டு விடுங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, மிச்சப்படி டேமேஜ் எல்லாம் இருக்காது, மிஸ்பிரிண்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இது மிஸ்பிரிண்ட் சாரி.
சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரீ. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக க்ரஷ்ஷு தான்மா. இது பாருங்கள், தெரியுதுங்களா? சுருக்கம் சுருக்கமாக சாரியே ஃபுல்லாக க்ரஷ் மெட்டீரியல் தான் இது. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 450 ரூபா விற்ற சாரீ. சின்ன அந்த மிஸ்பிரிண்ட்டு அந்த மாதிரி டிஃபெக்ட் இருக்கிறனால உங்களுக்கு 250 ரூபா ஜாயிண்ட் ரேட்டில் தர்றேன். இங்கே பாருங்கள், இது எப்பயுமே கிடைக்காது இந்த மாதிரி ஆஃபரு. உங்களுக்கு இதில் ஒன்று ஒன்று வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றுக்கு வந்து இப்போ ஒரு சாரீக்கு வந்து 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது இந்த க்ரஷ் மெட்டீரியலில் வந்து ஒரு 8 சாரியோ 7 சாரியோ தான் இருக்குது, நிறையா இல்லை. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்கள், இதுலேயும் நீங்கள் இந்த க்ரஷ்லேயும் வந்து ட்ரெஸ் தைக்கலாமா, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது டோலா சில்க்கு. டோலா சில்க்கு ஜாயிண்டே 250 ரூபா வருது. உங்களுக்கு வந்து ஆஃபரில் ஃபுல் சாரியே 250 ரூபாய்க்கு தர்றேன், எடுத்துங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மிச்சப்படி டேமேஜ் எல்லாம் இருக்காது, மிஸ்பிரிண்ட்டு தான் இருக்கும். மிஸ்பிரிண்ட்டு மீட்ரு டிஃபெக்ட், சின்ன டிஃபெக்ட் அதுதான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. 250 ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. அவ்வளோதாம்மா க்ரஷ்ஷு, இந்த க்ரஷ் மெட்டீரியல் அவ்வளோதான். இது வந்து கம்பல்சரி மிஸ்பிரிண்ட் இருக்குமா. நீங்கள் வாங்கிட்டு தயவுசெய்து பாய் இது அப்படி பாய் இப்படி பாய்ன்னு சொல்லாதீங்க. நம்ம உள்ளதை சொல்லி தான் போடுறோம், இல்லைன்னா வந்து நம்ம இது பண்ண மாட்டோம். இதாங்க இப்படி தாங்க இருக்குன்னு தான் போடுறோம். இங்கே பாருங்கள், எனக்கு வந்த ரேட்டோட கம்மியாக தான் போடுறேன். இது வந்து big border, Kanchi border, full saree தான். இதுவும் ஜாயிண்ட் சாரீ கிடையாது, இதுவும் ஃபுல் சாரீ தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால இதுவும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு 350 ரூபா போட்டோம், இது வந்து 400 ரூபாயும் போட்டோம். அந்த இது வேறு, இது வேறு, தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வாங்கின சகோதரர்கள் அப்போ சண்டைக்கு வந்துடுவாங்க, என்ன பை எங்களுக்கு 350 ரூபாய்க்கு கொடுத்தீங்க, இப்போ 250 ரூபாய்க்கு திடீர்னு போடுறீங்கன்னு. இங்கே பாருங்கள், சின்ன மைனர் டிஃபெக்ட் மிஸ்பிரிண்ட் உள்ள சாரீங்க இது எல்லாமே ஃபுல் சாரீ. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்று வேணாலும் ஒன்று ஒன்று எடுத்துக்கங்க. இந்த பிளாக்லாம் ஒரே சாரீ தான் இருக்குது, எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். கீழே வந்து உருவம் போட்டிருக்கு, இந்த சாரியில் உருவம் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. இதை பாருங்க, க்ரீனு எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து இதெல்லாம் வந்து டோலா சில்க்குமா, பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. கீழே வந்து ஜரி பார்ட்ரு, த்ரெட்டு ஜரிமா, இது ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க, உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ தான்மா. 250 ரூபாய்க்கெல்லாம் இனி அடுத்து இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இதில் என்கிட்ட டேமேஜ் எல்லாம் கூட கிடைக்காதுமா. டேமேஜு 300 ரூபா 350 ரூபாய்க்கு கொடுப்பேன். இது வந்து ஆடி கடைசி நாள் ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு. நம்ம சகோதரிகளுக்கு ஆடி ஆஃபரே கொடுக்கல அப்படின்னாங்க, அதனால ஆடி ஆஃபர்லாம் கொடுக்குறேன், எடுத்துங்க. 250 ரூபா தான், நிறையா இல்லை, ஒரு 20 சாரிக்குள்ளே தான் வரும். அதனால சரி நம்ம சகோதரிகளுக்கு வேண்டி குறைச்சே போட்டுருவோம் அப்படின்னு தான் போடுறேன். இது ஒன்று ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு சாரிக்கு வந்து 50 ரூபா கொரியர் சார்ஜ்.
இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதெல்லாம் எனக்கு வந்ததே விலை ஜாஸ்திம்மா. சரி, இதெல்லாம் நம்ம வந்து சூரத்தில் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது, அதனால ஆஃபர் ப்ரைஸில் போட்டு ஷோல்டர் காலி பண்ணிடுவோன்னு காலி பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கதாம்மா செய்யும். அதை நீங்கள் பெருசாக ஜூம் பண்ணி காட்டாதீங்க, உள்ளதை உள்ளபடி சொல்லி தான் போடுறேன். பாருங்கள், பாருங்கள், இதெல்லாம் வந்து டிஃபெக்ட் உள்ள சாரீங்க தான். வெறும் 250 ரூபா. இது யானை யானையாக போட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தான பல்லு இது இந்தாங்க. இது மஸ்டர்ட் ஒன்று இருக்குது. டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையான டிசைன். இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இப்போ பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்த ஐட்டம் ஃபுல்லாக வந்து இத்தாலியன் கிரேப்பில் ஜாயின் சாரி பார்த்துருக்குறோம்மா. இத்தாலியன் கிரேப் ஜாயின் சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான். அப்புறம் வந்து ஃபுல் சாரி சின்ன மிஸ்பிரிண்ட்டு மீட்ரு இது மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரீங்க அதான் போட்டிருக்கிறோம். எல்லாமே ஃபுல் சாரி. அதெல்லாம் வந்து 350 450 போட்ட சாரி. இந்த டிஃபெக்ட் இருக்கிறதுனால 250க்கே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஜாயின் சாரி வேணும்னா மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க, 80 ரூபா கொரியர் சார்ஜ். ஃபுல் சாரி வேணும்னா ஒரு சாரி எடுத்துக்கோங்க, ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். இல்லை ஜாயிண்டில் ஒன்று ஃபுல்லாக ஒன்று வேணுனாலும் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.